Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீரோவில் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணி பீரோவில் உள்ள ட்ரெஸ் எதுவுமே கலையாமல் வச்சுக்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். பீரோவில் ட்ரெஸ் அடக்கும் போது ஃபஸ்ட்டு புது சாரீஸ், உடுத்தாத சாரீஸ் இருந்துச்சுன்னா தனியாக ஒரு ரோ வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு பட்டு சாரீஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு ரொம்ப காஸ்ட்லியான பட்டு சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக கவர் போட்டு வச்சுருக்கேன். இதை பற்றி இந்த வீடியோ லாஸ்ட்டில் முடியும், அப்போ சொல்கிறேன். ஒவ்வொன்றையும் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிட்டா பூச்சி எதுவுமே வெட்டாமல் இருக்கும். மொய் கவர் வந்து பீரோவில் லெஃப்ட் சைட்லேயே சின்ன ஒரு ரேக் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வச்சுக்கிட்டனா நம்ம மொய் யாருக்காவது கொடுக்க போகும்போது கவரை தேடி அலையாமல் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த சின்ன இதுலையே நான் வச்சுக்கிறேன். சாரீஸ் எல்லாமே காட்டன் சாரீஸ், பூனம் சாரீஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக நம்ம மடித்து வச்சுக்கிட்டனா நமக்கு சாரீஸ் எடுத்து உடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி திரும்ப அலசிட்டு மடித்து வைக்கிறதுக்கும் நீட்டாயிரும். புது ட்ரெஸ் எது இருந்தாலும் தனியாக எடுத்துக்கலாம். சாரியில் அட்டாச் ப்ளவுஸ்லாம் இருக்கும். சில நேரம் அது நமக்கு ஆகாது. அந்த மாதிரி உள்ள கிளாத்தெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டு ரெடிமேட் சுடிதார் வாங்கும் போது சில எக்ஸஸாக நாடார்லாம் கொடுத்தாலும் அதையும் நம்ம அங்கங்கன்னு போட்டால் தேடி எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா எப்போமாவது தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அடுத்து சுடிதார்ஸ் எல்லாமே அதே மாதிரி தனியாக ஒரு ரேக்கில் வச்சுக்கிறேன். மெயினாக சாரீக்கு ப்ளவுஸ் எல்லாமே தான் நம்ம ஒரு செல்ஃபில் வச்சோன்னா எடுக்கும் போது கலைஞ்சு போயிடும், ஃபுல்லாக அந்த இடமே அடைச்சிரும். ஆரி ஒர்க்கு போட்ட ப்ளவுஸ் எல்லாமே ஒரு கவரில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஆரி ஒர்க்கில் உள்ள அந்த பீட்ஸ் எல்லாமே மற்ற ப்ளவுஸோட பிடிச்சி இழுக்காமல் நீட்டாக இருந்துக்கிடும். நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் அதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸை நம்ம அரேஞ்ச் பண்ணும் போது தனித்தனியாக பிரிச்சிடணும். பூனம் ப்ளவுஸ்க்குள்ளது, பட்டு சாரீஸ்க்குள்ளது, அந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேடாமல் ஈஸியாக எடுக்க முடியும். ப்ளவுஸும் நீட்டாக இருந்தாப்புல இருக்கும். 3 ட்ரே மாதிரி வச்சுக்கிட்டு அதில் ஒரு ட்ரே ஃபுல்லாக பூனம் ப்ளவுஸ்க்குள்ளதெல்லாம் வச்சுக்கிறேன். இந்த இதில் பட்டு சாரீக்குள்ள ப்ளவுஸ் எல்லாமே நீட்டாக மடித்து வச்சுக்கலாம். நமக்கு கலரையும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பூன சாரீக்குள்ள ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் இன்னொரு ட்ரேயில் நம்ம எக்ஸஸாக ப்ளவுஸ் பிட்டெல்லாம் எடுத்து வச்சுருப்போம். நம்ம தைக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு சாரீ எடுக்கும் போதோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்குள்ளே மேட்சாக இருக்கிற ப்ளவுஸ் எடுத்துக்கிறதுக்கு புது ப்ளவுஸ் பிட்டு, கர்ச்சீப் அதெல்லாமே வச்சுருக்கிறேன்.
இந்த மாதிரி நீட்டாக நம்ம வச்சுக்கிட்டோன்னா எடுக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பீரோல்லையும் கலையாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஹேண்ட்பேக்கு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிற ஒரு பேகு எதுனாலும் சின்னதாக ஒரு சைடு நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பேகு. ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். இதில் எல்லாமே டெய்லரிங் ஐட்டம், ஆரி ஒர்க் போடுறதுக்கு எல்லாமே ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். பக்கத்துலேயே நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்ற கவர் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காண்டி ஒரு கூடையும் ஒரு பேகும் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம அயன் பண்ண கொடுக்க வேண்டிய ட்ரெஸ்ஸையும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அயன் பண்ண நம்ம கொடுக்கும்போது எந்த சாரி அயன் பண்ண அயன் பண்ணலன்னு தேடிட்டு இருக்க வேண்டாதான். கபோர்டில் ஃப்ரீயாக இருக்கிற இடத்தையும் நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் மாதிரி இருக்கிற கேரி பேக் நல்லா திக்காக இருக்கிறதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வெளியில் அசிங்கமாக தெரியாத இன்னர்ஸ் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெத்தலை பெட்டின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இது கல்யாணம் ஆகும்போது கொடுப்பாங்க. அதில் நம்ம பணம் ஏதாவது வச்சு பீரோலுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். தேவைப்படுறப்போ நம்ம எடுத்து பிரிச்சுக்கலாம். இந்த இதில் பார்ட்டிஷன் இருக்கிறதுனால அமௌண்ட்டையும் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம், என்னென்ன செலவுக்குன்னு சொல்லி. வெள்ளி பாத்திரத்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாத பீரோல்குள்ளே தான் வைப்போம். அதுவும் என்ன செஞ்சிருந்தா கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போகாமல் இருக்க ரெண்டு கற்பூரத்தை உள்ளே போட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா வெள்ளி பாத்திரம் எதுவுமே கருத்து போகாமல் இருக்கும். நல்ல காஸ்ட்லியான பட்டு சாரீஸ்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதை நம்ம பீரோவில் வைக்கும் போது சில நேரத்தில் பூச்சி அரிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒன்று நியூஸ் பேப்பர் சுற்றி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெஸ் வாங்கும் போதே பேப்பர் கவர் கொடுப்பாங்க. அந்த பேப்பர் கவர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டனாலும் ரொம்ப ரொம்ப சேஃப்டியும் கூட. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுடிதார்லாம் சாரீலாம் வாங்கும்போது வர்ற கவரை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் பட்டு சாரீ, பட்டு வேஷ்டிகள், காஸ்ட்லியான சாரீஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி அடுக்கி வச்சுக்கிட்டேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.